அதுதான் இங்க இப்போ காவல் நிலையங்கள்ல வந்து இருக்கக்கூடியவர்களும் ஜாதியாக இருப்பதுதான் அதற்கான மிக முக்கியமான காரணமா பார்க்க முடியும். திருநெல்வேலியில் கல்பனாங்கிற ஒருத்தவங்க வந்து 2016 ஆணவ கொலை செய்யப்பட்டாங்க. அந்த ஆணவ கொலை செய்யப்பட்ட அன்றைக்கு மாலை வந்து புகார் கொடுக்க போகும்போது எழுதி கொடுத்த புகாரை காவல்துறை வாங்க மறுத்து சுமார் 3 மணி நேரத்துக்கு பின்னாடி கடுமையான வாக்குவாதங்கள் நடந்ததுக்கு பின்னாடி தான் வந்து அந்த புகாரை வந்து வாங்கி எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க. இந்த கவின்குமார் விஷயத்துல கூட காவல்துறை உடனடியாக புகார் பதிவு பண்ணல, எஃப்ஐஆர் போடல. பாதிக்கப்பட்டவங்க வந்து அவங்க பெற்றோரும் இதுக்கு முக்கியமான காரணம், அவங்க வரவழைச்சதுனாலதான் போனோம், அவங்க திட்டமிட்டு வரவழைச்சு கொலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி கடுமையான அழுத்தங்கள் பல்வேறு ஜனநாயக சக்திகள் அழுத்தம் கொடுத்ததுக்கு பின்னாடிதான் அதுல சரவணகுமார், கிருஷ்ணவேணிங்கிற அந்த 2 உதவி ஆய்வாளர்களான பெற்றோர்களையும் வழக்குல சேர்த்திருக்காங்க. ஸோ அவங்க இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, அழுத்தம் கொடுக்கவில்லை என்றால் காவல்துறை எந்த வகையிலும் நடவடிக்கையே எடுக்காது, அதை முதல் தர நடவடிக்கை கூட எடுக்காது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும்.